Hello friends, welcome to Kanchi Samayal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நான் இந்தியா போயிட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாளாக வந்து நான் வீடியோவே போடல. அதை பற்றி இந்தியா போயிட்டு வந்து கொஞ்சம் ட்ரெஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்தேன். அது இல்லாமல் நாங்கள் சிங்கப்பூர் மலேசியா ட்ரிப்பு போயிருந்தோம். அதில் வந்து நிறைய ட்ரெஸ் யூஸ் பண்ணியிருந்தேன். அதில் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த ட்ரெஸ்லாம் எங்கே வாங்குனீங்க, அதை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காகவும். அதுக்கப்புறம் இந்தியா போயிட்டு வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் பண்ணேன் இல்லையா, அதெல்லாம் வந்து காமிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் வந்து இந்த வீடியோ பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சு இதுக்கு மாற்றி போட்டுக்கிறதுக்காக வாங்கினேன். திடீர்னு போய் காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு ஷாப்பில் வாங்கினேன். இதுவுமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கலரே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுவும் வந்து இந்தியா போனப்போ வாங்கினது. இந்த ட்ரெஸ் இது வந்து இந்தியா போனப்போ வாங்கினது. இது பார்த்தீங்கன்னா வந்து நான் எப்போ ஊருக்கு போனாலும் பர்த்டே, வெட்டிங் டே அதுக்கு மாதிரிலாம் வந்து நான் பிளான் பண்ணி வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா நம்ம போகிறதே 2-3 வருஷத்துக்கு ஒரு தடவை தான். அதனால இந்த பர்த்டேக்காக நான் பிளான் பண்ணி வாங்கினது. இதுவும் வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு ஸ்டோர்ல தான் வாங்கினேன். செம்ம ஹெவி இந்த ட்ரெஸ்ஸு, பயங்கர சூப்பராக இருக்கும். நான் போட்டேன் இது போட்டு அப்புறம் இந்த இப் பெல்ட், இது வந்து ஷாலு இப் பெல்ட் இதோட சேர்த்து வந்தது. வந்து இந்த ட்ரெஸ்ஸு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை இல்லை, போன வருஷம் வந்து இந்தியா போயிட்டு வந்தேன், அப்போ வாங்கிட்டு வந்தேன். இது இன்ஸ்டோர்ல வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து ராஸ்னு ஒரு ஸ்டோர் இருக்கு, அதில் வாங்கினது. பட் இதுவுமே வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இந்தியாவில் யூஸ் பண்ணுற ட்ரெஸ் மாதிரியே இருக்கும், பார்ட்டி வேர் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா இது வந்து இன்ஸ்டோர்ல வாங்கினது. இந்தியாவில் ஆர்டர் பண்ணி ஆன்லைன் ஆர்டர் மூலமாக வாங்கினது. இதுவுமே வந்து ரொம்ப பிடிச்சி போய் வாங்கினேன். எனக்கு போட்டதுக்குமே இந்த கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுவுமே ரொம்ப லைக் பண்ணேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்தியாவில் வந்து இன்ஸ்டோர்ல இதுதான் வந்து என் தங்கச்சி கல்யாணத்துக்கு மாற்றி போடுறதுக்காக வாங்கினேன். ஆர்டர் பண்ணேன், ஆனால் வந்து டைம்க்கு ரிசீவ் ஆகல. அதனால அந்த லோக்கல் ஸ்டோர்ல போயிட்டு அங்கே ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டேன். இதுவும் இன்ஸ்டோர்ல வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸு இதுவும் வந்து இன்ஸ்டோர்ல வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். நான் வந்து ஊருக்கு போகும்போதே வந்து ஆர்டர் போட்டுருவேங்க. நான் போய் சேர்றதுக்குள்ள இது வந்து ரிசீவ் ஆகிடும். எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணி வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வரும்போது நான் அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுவேன். இதுவும் வந்து இன்ஸ்டோர்ல வந்து பண்ணது. இது வந்து டாப்பு, இது ஷால். இது வந்து காட்டன் தான். சிம்பிளா வந்து எங்கன்னா போனால் போட்டுக்கலாம், அந்த மாதிரி வாங்கினேன். அப்புறம் இந்த குர்த்தியும் பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்டோர்ல வாங்கினது தான். இதெல்லாம் ரொம்ப கிராண்டாலாம் இருக்காது, பட் போட்டால் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அந்த மாதிரி தான் வாங்கியிருப்பேன் எப்போவுமே நான். சாரியும் வந்து காமிச்சிடுறேன். சாரியும் ஒரு 2-3 saree வந்து நான் ஊர்ல இருந்து வரும்போது எடுத்துட்டு வந்தேன். தங்கச்சி கல்யாணத்துக்காக கொடுத்தாங்க அந்த saree தான். அதுக்கு பிளவுஸும் பாருங்க, செமையா மேட்ச் ஆயிடுச்சுல. நல்லா வந்து ஒரு ஆரஞ்சு கலரு, அப்புறம் வந்து கிரீன் கலர். இது இன்னும் நான் கட்டவே இல்லை. நெக்ஸ்ட் இந்த saree. இது வந்து பாத்தீங்கன்னா நாங்க இந்தியா போயிருந்தப்ப வேற ஏதோ ட்ரெஸ் வாங்குறதுக்காக போயிருந்தோம். தியாக்கும் நீலாக்கும். அப்ப ஹரி வந்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கி கொடுத்தாங்க. இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நெட் saree தான், கட்டினா வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நான் தியாவோட பர்த்டேக்கு வந்து கட்டியிருந்தேன். அங்கேயே அப்பவே வந்து அவசரத்துல வந்து எங்க தெரிஞ்சவங்க வந்து பிளவுஸ் தைச்சு கொடுத்தாங்க.
ரொம்ப நல்லா தைச்சு கொடுத்துருந்தாங்க. எல்லா பிளவுஸுமே பார்த்தீங்கன்னா அந்த அக்கா தான் தைச்சு கொடுத்துருந்தாங்க. டைமே கம்மியாக தான் இருந்துச்சு. அதுக்குள்ளேயே அவங்க வந்து எல்லாமே சூப்பராக தைச்சு கொடுத்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைனிங் வச்சுட்டு கைக்கு மட்டும் லைனிங் வைக்காம நான் தைக்க சொல்லியிருந்தேன். நான் எப்படி கேட்டேனோ அதே மாதிரி அவங்களும் தைச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த சாரியும் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் இந்த saree, என் தங்கச்சி கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எனக்கு எடுத்து கொடுத்தாங்க இந்த saree. இந்த கலருமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ஒரு தடவை கட்டி போட்டோ போட்டிருந்தேன் இன்ஸ்டால. ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கலர். இதுக்கு வந்து பிளவுஸும் அந்த அக்கா தான் தைச்சு கொடுத்தாங்க. ஒரு 4-5 பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஒரு 2-3 நாள் கேப்ல வந்து எனக்கு தைச்சு கொடுத்தாங்க இந்த saree. அதுக்கப்புறம் இந்த saree என் தங்கச்சி கல்யாணத்தப்போ எடுத்த saree. இதோட பிளவுஸ்க்குலாம் வந்து கொஞ்சம் கிராண்டா ஒர்க் பண்ண சொல்லியிருந்தேன் நான். இது பாருங்க, ஆரி ஒர்க்கு சூப்பரா பண்ணியிருந்தாங்க ஒர்க்கு. இந்த saree வந்து எனக்கு இந்த saree எடுக்கும்போது தான் ரொம்ப குழப்பமா இருந்தது. ஏன்னா நிறைய saree இருந்தது. அதுல வந்து எது சூஸ் பண்றதுன்னு ரொம்ப குழப்பமா இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கலர் ரெட்டு, அதுக்கப்புறம் கிரீன் கலந்த மாதிரி ஒரு saree. இது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. கட்டும் போது ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ஆனா கட்டவே இல்லை. ஒரு தடவையாச்சும் கட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இந்த saree. இது வந்து ஃப்ரெண்டு வந்து ஊருக்கு போயிருந்தாங்க, இந்தியா போயிருந்தப்ப அவங்க எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து பட்டு சாரிலாம் இல்லை, ஆனா சாஃப்டா ரொம்ப நல்லா இருக்கு கட்டுறதுக்கு. அதனால வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு நிமிஷம். இது வந்து கம்ப்ளீட்டா ஒரு பிளாக் saree. Black சாரியில நான் வந்து பிளவுஸ் வந்து நானே வந்து எடுத்து தைச்சேன். இந்த மாதிரி கைக்கு டிரான்ஸ்பரண்டா வச்சு அந்த மாதிரி பிளவுஸ் தைக்க சொன்னேன். நெட் பிளவுஸ் இது. அந்த மாதிரி வந்து தைக்க சொன்னேன். அவங்க வந்து தைச்சு கொடுத்துருந்தாங்க. இது வந்து மீஷோல வாங்கினாங்க. 200 என்னதான். ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த saree. கட்டும் போது நல்லா சாஃப்டா இருந்தது. அதுக்கப்புறம் இந்த saree, இதுவும் வந்து தியாக்கு ட்ரெஸ் வாங்குறதுக்காக நாங்க போயிருந்தோம். அப்போ வந்து இந்த saree, அதுக்கப்புறம் இன்னொரு நெட் saree, இதெல்லாமே வந்து ஹரி வந்து செலக்ட் பண்ணி வாங்கி கொடுத்தாங்க. இந்த மாதிரி பிளெயின் saree தான் பிடிக்கும் ஹரிக்கு. இந்த மாதிரி பார்டர் வச்ச சாரீலாம் சுத்தமா பிடிக்காது. அவங்க வந்து ஆசையா எடுத்து கொடுத்தாங்களேன்னு சொல்லிட்டு நான் வாங்கிக்கிட்டேன். இதுக்கு பிளவுஸும் வந்து அவசர அவசரமா தைச்சாங்க. இதுக்கு பிளவுஸ் நல்லா கான்ட்ராஸ்டா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த saree கூட கட்டினா பிளெயினா இருக்கும், ரொம்ப ஒர்க் எதுவும் இருக்காது. நெக்ஸ்ட் இந்த saree தான். இதுவும் வந்து கொஞ்சம் இந்த ஒர்க் எதுவுமே இருக்காது. இந்த ஸ்டோன் மாதிரி குட்டி குட்டியா நிறைய இருக்கு. இது துவைச்சா போயிடும்னு நினைச்சேன், ஆனா துவைச்சா கூட போகல, நல்லா தான் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த பிளவுஸ், இதுக்கு இந்த பிளவுஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா ஃபீல் ஆச்சு எனக்கு. இதுவும் வந்து ஹரி செலக்ட் பண்ணது தான். இந்த 4 saree வந்து அவங்க செலக்ட் பண்ணி இந்த தடவை வாங்கி கொடுத்தாங்க. அதுதான். அதுக்கப்புறம் வந்து சாரீலாம் ஓகே. இவ்வளவுதான் நான் saree வாங்கினது. ஆன் பண்ணிட்டியா?
பேசு.
இந்த ட்ரெஸ் பாத்தீங்கன்னா இது வந்து ஃபுல் ஒயிட்டு. இதை நம்ம வந்து இப்படியே ஸ்லீவ்லெஸ்ஸாகவும் போடலாம். அப்புறம் வந்து ஸ்லீவுக்கும் வந்து இந்த ஜாக்கெட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே இந்த ஜாக்கெட்டுமே வந்து இந்த கோட்டுமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதனால நான் வந்து வாங்கினேன். இது வந்து சிங்கிள் ட்ரெஸ் அப்படியே வந்து போடுற மாதிரி. இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் இது மாதிரி ட்ரெஸ்லாம் வந்து மோஸ்ட்லி ராஸ்ல தான் வாங்குவேன். அங்கே வந்து கொஞ்சம் வந்து காஸ்ட் வந்து கம்மியாக இருக்கும் கம்பேரிட்டிவ்லி. அதனால
ஆ சரி, அடுத்து. அது மாத்தி இந்த பக்கம் தள்ளு. ஆ.
நெக்ஸ்ட்டு இந்த ட்ரெஸ்ஸு, இது வந்து நான் சிங்கப்பூர் ட்ரிப்பில் வந்து போட்டிருந்தேன். இதுவுமே வந்து ராஸ்ல எடுத்தது தான். பட் இது ஸ்லீவ்லெஸ் வேணா நம்ம வந்து ஏதாவது ஜாக்கெட் மாதிரி போட்டு கவர் பண்ணிக்கலாம். பட் நான் இதை வந்து அப்படியே தான் போட்டிருந்தேன். நல்லா இருந்துச்சு, ரொம்ப ஹார்டாக எதுவும் இல்லை. அதனால வந்து நான் அப்படியே போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ், இதுவுமே வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு வாங்கி. இது வந்து கொஞ்சம் வந்து குளிர் போடுற மாதிரி இருக்கிற ட்ரெஸ் தான். இது வந்து சிங்கிள் ட்ரெஸ்ஸாகவும் போடலாம். நான் வந்து பேண்ட் யூஸ் பண்ணி தான் போடுவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் ராஸ்ல வாங்கினது தான். இது எல்லாமே வந்து $20 அப்படி தான் வந்து வாங்கியிருப்பேன். எல்லாமே எல்லாத்தோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி 20, 25 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். இதுவுமே வந்து $20 தான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸு, இது வந்து இதுவும் நான் ட்ரிப்பில் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். மலேசியா ட்ரிப்பில் வந்து போட்டிருந்தேன். இது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக இருந்தது, அதனால தான் வாங்கினேன். இதுவும் வந்து ராஸ்ல வாங்கினது தான். இதுவும் ஆல்மோஸ்ட் 20 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரேட்லாம் ஞாபகம் இல்லை. இந்தியா போகும்போது நிறைய ட்ரெஸ் வாங்கினோம், அதில் வந்து இந்த ட்ரெஸ் ஒன்று. அப்புறம் வந்து இந்த ட்ரெஸ்ஸு, இது வந்து ரொம்ப வருஷமா என்கிட்ட இருக்கு. இது எத்தனை வருஷமா இருக்குன்னே தெரியல. நான் ஃபர்ஸ்ட் வந்து இது கூட ஜாக்கெட் போட்டு அப்படி போட்டுருந்தேன். அப்படியே வந்து ஸ்லீவ்லெஸ்ஸாக போடுறதுக்கு கூட நல்லாயிருக்கும். சிங்கிள் ட்ரெஸ்ஸாக கூட யூஸ் பண்ணலாம். ரொம்ப வந்து ஹார்டாக இல்லை பார்க்கறதுக்கு. அதனால இந்த ட்ரெஸ்ஸும் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுவும் வந்து நான் ராஸ்ல தான் வாங்கினது. அப்புறம் வந்து இந்த ட்ரெஸ்ஸு, இது வந்து இப்போதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வாங்கினேன். ஒயிட்ல வந்து என்கிட்ட ஒயிட்ல இந்த கலர் வந்து இல்லை, அதனால வாங்கினேன். இது நானும் யூஸே பண்ணல. எங்கேயாச்சும் போனாதான் வந்து யூஸ் பண்ணணும், அதனால அப்படியே வச்சிருக்கேன். இதுலயும் வந்து கொஞ்சம் ஸ்லீவ்ஸ் வந்து கை கவர் பண்ற மாதிரி தான் இருக்கு. இது நம்ம அப்படியே கூட போடலாம். இந்த ட்ரெஸ் வந்து ஹரி ஒரு தடவை வெட்டிங் ஆனிவர்சரிக்கு வாங்கி கொடுத்தாங்க. இது வந்து எங்க வாங்கினோம், கோல்ஸ்ல தானே, கோல்ஸ்ல வாங்கினோம். இதுவுமே நல்லா இருக்கும், ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கும். இது உள்ளே வந்து லைனிங் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நல்லா இருக்கும், டிஃப்ரெண்டா கலர்ஃபுல்லா இருக்கும் முக்கியமா. அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ்ஸு நான் வந்து இந்தியால தான் வாங்கினேன். இது மீஷோல வாங்கினேன். இதை நம்ம வந்து அப்படியே யூஸ் பண்ண மாட்டேன். ஆனா ரொம்ப லோவா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு இந்த ட்ரெஸ்ஸு. இது ஜாக்கெட்டோட யூஸ் பண்ணா இன்னும் நல்லா இருக்கு. இந்த ரெண்டு காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நான் இங்க வந்து ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டு தோச்சிட்டேன். தோச்சதுக்கு அப்புறம் கூட நல்லா இருக்கு குவாலிட்டி, அந்த அளவுக்கு எதுவும் மாறல. பட் மீஷோல இது வந்து பிலோ 500 தான். இந்த மாதிரி மீஷோல நிறைய நல்லா இருக்கு. நான் வந்து அங்க இங்க இருந்து போகும்போது ஒரு சில இதெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு வாங்கினது தான் அதெல்லாமே. இந்த டிஷர்ட் வந்து இப்பதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வாங்கினேன், ராஸ்ல தான் வாங்கினது. இதுவுமே வந்து இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால வாங்கினேன். இன்னும் நான் இது இன்னும் யூஸ் பண்ணல. அப்புறம் இந்த ஒயிட் வந்து பாத்தீங்கன்னா நிறைய போட்டிருப்பேன். எனக்கு ஒயிட் ஏன்னு தெரியாது, ரொம்ப பிடிக்கும். அதனால இதுல நிறைய யூஸ் பண்ணியிருப்பேன் நான். ஒரு 2-3 வருஷமா பாத்தீங்கன்னா பயங்கரமா யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இத்து போனா கூட நான் யூஸ் பண்ணாம விட மாட்டேன்னு சொல்லி யூஸ் வச்சிருக்கேன் நான்.
நல்லா இருக்கும் குவாலிட்டி. அதனால வந்து ஃபேட் ஆனா மட்டும்தான் நான் எந்த ட்ரெஸ்ஸுமே எடுத்து போடுவேன். மற்றபடி நல்லா இருந்துச்சுன்னா எடுத்து போடவே மாட்டேன். நிறைய தடவை யூஸ் பண்ணா ஒரு சிலர்லாம் எடுத்து போட்டுருவாங்களே, நான்லாம் பண்ண மாட்டேன். இது நல்லாவும் இருக்கு, அதனால வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது கூட வந்து ஒரு ஜீன் போட்டு யூஸ் பண்ணனா சூப்பரா இருக்கும். இந்த ஷர்ட் வந்து காஸ்கோல வாங்கினது. இது கொஞ்சம் ஓவர் சைஸ்டா தான் இருந்துச்சு. இது கூட வந்து ஜீன் போட்டு போட்டோம்னா நல்லா இருக்கும். இதுவுமே வந்து நான் சிங்கப்பூர் ட்ரிப்ல வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். இது வந்து அரிதா சூஸ் பண்ணாங்க. சூஸ் பண்ணும்போது எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. பட் போட்ட அப்புறம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. காஸ்கோல எடுக்கிறது எல்லாமே குவாலிட்டியுமே நல்லா இருக்கும். இது கூட நான் துவச்சிட்டேன், இன்னும் ஷ்ரிங்க் ஆகவே இல்லை, அப்படியே இருக்கு. அப்புறம் இந்த ஷர்ட்டு வந்து நான் ராஸ்ல வாங்கினது. ராஸ்ல வாங்கினது. குவாலிட்டி நல்லா இருக்கு. இது வந்து காட்டன் கிடையாது, ஆனா பாலிஸ்டர் மாதிரி தான் இருக்கு. ஷ்ரிங்க் ஆகாது மோஸ்ட்லி இந்த மாதிரி கிளாத் எல்லாமே. நெக்ஸ்ட் இந்த ட்ரெஸ். இந்த ட்ரெஸ்ஸும் வந்து நான் இந்த சிங்கப்பூர் மலேசியா ட்ரிப்காக வாங்கினேன். இது வந்து போடும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை விட அந்த ட்ரிப்ல வந்து போட்டு பார்த்தப்போ நல்லா அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. ட்ரிப்ல போட்டப்போ இன்னும் ரொம்ப நல்லா ஃபீல் ஆச்சு எனக்கு. ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனு ரொம்ப ஒரு ஹார்டா இல்லாம ஒரு மாதிரி ஃபீல் குட்டா இருந்துச்சு. இந்த ட்ரெஸ் போடுறதுக்குமே கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆச்சு எனக்கு. இதுவும் வந்து ஸ்லீவ்லெஸ் தான், நம்ம வேணா ஜாக்கெட் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ட்ரெஸ்ஸு. இது பாத்தீங்கன்னா வந்து இதுவுமே வந்து ஸ்வெட்டர் மாதிரி இருக்கிற ட்ரெஸ் தான். நம்ம வின்டர்ல போட்டுக்கலாம் அந்த மாதிரி இருக்கிற ட்ரெஸ் தான் இதுவும். நல்லா டிஃப்ரெண்டா இருந்தது. கொஞ்சம் போடும்போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் ஒரு தடவை வந்து ஸ்னோல வந்து போட்டு போட்டோலாம் எடுத்திருந்தேன். இதை நான் வாங்கிட்டதுக்கு அப்புறம் எனக்கு ஃபீல் ஆச்சு, இந்த ட்ரெஸ்ஸும் இந்த ட்ரெஸ்ஸும் ஒரே மாதிரி இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வாங்கினதுக்கு அப்புறம் வந்து ஸ்ட்ரைக் ஆச்சு. பட் இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா க்ளோஸ் நெக். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கு போல. அப்புறம் இது இந்த மாதிரி ஜம்ப் ஷூட் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆனா எனக்கு வந்து செட்டே ஆகாது எப்பவுமே. அது ஏன்னு தெரியல. நான் போய் பார்க்கும்போது எனக்கு நல்லாவே இருக்காது, பிடிக்காது, சைஸ் செட் ஆகாது, அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த தடவை ட்ரிப்புக்காக வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது வந்து நல்லா இருந்துச்சு. இது எனக்கு கொஞ்சம் வந்து ஓவர் சைஸ்டா தான் இருந்தது.